பாஸ் மலையாளம் டே ஃபைவ்ல கிட்டத்தட்ட சண்டை காட்சிகள் தான் ஏகப்பட்டதாக இருந்தது. அதில் குறிப்பாக சண்டை போடாத ஆளு கூட நிறைய சண்டைகள் போட்டிருந்தாங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா ஃப்ரைடேனாவே ஒரு விஷயம் நடக்கும்ல, கேப்டன்சி செலெக்ஷன். கேப்டன்சிக்கு யார் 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 எத்தனை பேர் ஓட்டு போடுறீங்க, எந்த காரணம் வச்சு நாமினேட் பண்ணுறீங்க, அதில் ஒரு மூணு பேர் செலக்ட் ஆகி ஃபைனலாக ஒருத்தர் கேப்டன் ஆகியிருக்காரு. இந்த வாரம் கேப்டனால ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கு. அடுத்த வாரம் கேப்டனாலையும் நிறைய சம்பவங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது இந்த கேப்டனை பார்த்தோன்னு நமக்கு தெரிஞ்சது. ஃபைனலி என்ன நடக்கும், அந்த ஜெயிலுன்னு ஒன்று போட்டிருக்காங்களே, செவனை பேஸ் பண்ணி அப்படியே ஸ்லைடிங் ஜெயில். அந்த ஸ்லைடிங் ஜெயிலில் ஒரு ஆண் ஒரு பெண் அந்த ஜெயிலுக்கு போயிருக்காங்க. அதுக்கான காரணங்கள், யார் மெஜாரிட்டி ஓட்டு வாங்கினாங்க, அதுல ஜெயிலுக்கு போனவங்களுக்கு ஒரு சில பனிஷ்மெண்ட் எல்லாத்தையுமே கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவை பல பேரும் பார்க்குறீங்க, ஆனால் டே பை டே வீடியோவோட லைக் மட்டும் டிகிரிஸ் ஆகிட்டு இருக்கு. மறக்காம லைக் போட்டுருங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு பல பேரை ரெஃபர் பண்ணும், மறக்காம போட்டுருங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்விகளோ கருத்துக்களோ இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் போட்டுருங்க. நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, வீடியோவோட ஃபோட்டோ இமேஜ் வச்சு போடுங்க, அப்பதான் எங்களுக்கு வந்து புரிஞ்சுக்கிறதுக்கும் இது பண்றதுக்கும் நல்லா இருக்கும், நீங்க இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துட்டு போறீங்கன்ற நிறைய கமெண்ட்ஸ் வருது. பட் கொஞ்சம் நான் அதை யோசிச்சு எப்படி பண்ண முடியுன்றதை நான் பண்றேன் பிரதர். ஏன்னா இப்போ இது காப்பி ரைட்ல வந்து நிறைய இஷ்யூஸ் வந்துட்டு இருக்கு இப்போ யூடியூப் பொறுத்தவரையும். அதனால தான் இமேஜஸ் வந்து நான் யூஸ் பண்றது இல்லை. ஸோ அதை நான் எப்படி யூஸ் பண்ணலாம், அதுக்கு ஏதாவது ஐடியா பண்ணிட்டு என்னால் பண்ண முடிஞ்சதை அதை உங்ககிட்ட எடுத்துட்டு வந்து சேர்க்க முயற்சி பண்றேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடுறேன். இன்னைக்கு எபிசோட பொறுத்த வரையும் ரேணு சுதி ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு கேமரா முன்னாடி போய் எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகிட்டு அல்ட்ரா சீன்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் நம்மளால பார்க்க முடிந்தது. ஸோ அவங்கள கேம்ல ஃபோக்கஸ் பண்றாங்களோ இல்லையோ, அந்த செப்டிக் டேங்கை வச்சு ரெண்டு நாள் ஓட்டாங்க. இன்னைக்கு ஏதாவது பண்ணணும் இல்லையா, அந்த ரீதியில பண்ண மாதிரி எனக்கு தோணுச்சு. இது ஒரு பக்கம். அடுத்து ஒரு பக்கம் அனிஷ் என்ன பண்ணியிருக்காங்க, ரேணு சுதி வந்து கண்ணை அடைச்சி, ஐ மீன் கண்ணை மூடி தூங்குறத வந்து அனிஷ் பார்த்துட்டு இருக்கார். நான் கண்டு கண்டு கண்ணடிச்சு கிடைக்கிறத நான் கண்டுன்ற மாதிரி இவர் பேச, நான் இல்லடா இப்படி இல்லடா அப்படின்ற மாதிரி எடா வாடா போடின்ற மாதிரி ஒரு பக்கம் ரேணு சுதி ஒரு பக்கம் டென்ஷன்ல ஒரு ஆக்ரோஷமா ஆயிட்டு கத்துவாங்களே, அந்த மாதிரி கத்துறதை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு பாயிண்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, நாய் குலைக்கவே இல்லை, பட்டி குலைக்கவே இல்லை, அப்புறம் என்னடா உனக்கு அப்படின்னும் போது நான் பார்த்தேன், நீ தூங்குன நீ தூங்குன தூங்குன அப்படின்றத ஒரே பாயிண்ட்ல இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சு பேசிட்டு இருக்காங்க. பட் தூங்குறத பிக் பாஸ் டீம் பார்த்துருந்தாலும் நாய் கொலைக்க விட்டுருப்பாங்க. இன்னொரு பக்கம் அவங்க தூங்குனதை நமக்கு விஷுவலைஸாக காட்டலை, மேபி இருக்கலாம் இல்லாமல் இருக்கலாம், அது நம்ம பார்க்காததால அதில் கருத்து சொல்ல முடியாது. இது ஒரு பக்கம். இன்னொரு ஸ்டேட்மெண்ட் வேற சொல்லிட்டார், ரேணு சுதின்னும் போது ரேணுன்றது அவங்களோட பேரு, சுதின்றது ஹஸ்பண்டோட பேர். அப்போ சுதி யாரு அப்படின்ற ஒரு கேள்வியை அனிஷ் கேட்டாரு. ஸோ அது ரொம்ப தவறான செயல் நினைக்கிறேன். அது இந்த இடத்துல கேட்க வேண்டாம். ஒரு பக்கம் அவங்க ஹஸ்பண்ட் இறந்துட்டாரு, இது வந்து ஒரு பர்சனலா எடுத்துட்டு வந்து கேட்குற மாதிரி இருக்கு. It is game wise அவர் கேப்டனா இருந்து நீ தூங்குனதை நான் பார்த்தேன் அப்படின்றது ஒரு நியாயமான விஷயம், கரெக்ட். ஆனா இன்னொரு பக்கம் அவங்க பர்சனல் லைஃப்ல போயிட்டு இது யாரு, அது இது என்ன அப்படின்ற கேள்வி கேட்கிற உரிமை அனீஷுக்கு இல்லை. அந்த இடத்துல அவர் பண்ணது வெரி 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 ராங் அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். அடுத்து ரேணு, அத ரேணு ஃபாத்திமா விசஸ் ஒனில் பா, இவங்க ரெண்டு பேருக்கு அந்த கிச்சன் டீம்ல நடக்கிற ஒரு சம்பவம் இருக்கே, மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறாங்க. ஏன்னா இதுல வந்து ஒனில் வந்து ஒரு பக்கம் கிச்சன்ல பயங்கரமா டாமினேட் பண்ணி அதை ஒரு இன்சார்ஜா எடுத்து எல்லாருக்கும் சமைச்சிட்டு இருக்காரு. அதே கிச்சன் டீம்ல ரேணுவும் ஒர்க் பண்றாங்க. அதுல என்னன்னா ஒரு சில பார்ஷியாலிட்டி பார்ஷியாலிட்டி இருக்கு, அவங்க வந்து குரூப்பிசம் இருக்கு அப்படின்றதுக்காக நிறைய விஷயங்கள் இப்படிலாம் பண்றாங்கன்ற மாதிரி ரெண்டு பேரும் வாக்குவாதம் மாத்தி மாத்தி பண்ணிட்டு இருந்தாங்க. இதுல ஒரு பாயிண்ட்ல இவர் ஒனில் என்ன சொல்றாருன்னா, யூஸ்லெஸ், நீ வந்து ஒரு புழு மாதிரி இருக்க, புழு புழு அப்படின்றாரு. ஒண்ணுமே இல்லை, பேச தெரில, நீ வாடி போடின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல எல்லாரும் மரியாதை தாண்டி எடா வாடா போடா கிளம்புடா அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே பேசிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா வந்து நம்ம சாப்பாடு சாப்பிடும்போது அதுல ஒரு குவான்டிட்டிலாம் சொல்றது ரொம்ப ரொம்ப மோசம், ஹியூமனிட்டியே கிடையாதுன்ற மாதிரி சொல்றாங்க ரேணு பாத்திமா. ஆனா எனக்கு என்னன்னா அந்த வீட்டுல ப்ரொவிஷன்ன்றது கம்மியா இருக்கு. ஒரு இருபது பேருக்குன்னும் போது இருபது பேருன்னும் போது நாற்பது சப்பாத்தி வருது. அந்த நாற்பது சப்பாத்தியை இருபது பேருக்கும் டிவைட் பண்ணி தான் கொடுக்க முடியுமே தவிர்த்து எல்லாருக்கும் ஈக்குவலைஸா ரெண்டு சப்பாத்தி அப்படின்றதான் கொடுக்க முடியுமே தவிர்த்து ஒருத்தருக்கு மூணு நாலு அப்படின்றது கொடுக்க முடியாது. ஸோ இருக்கிறதா அவங்க கிட்ட தெரிவிக்கப்படும் தான் செய்வாங்க. ஸோ ஃபுட்டில் கணக்கு பார்க்கக்கூடாது, அது ஹியூமனிட்டியே இல்லைன்னு இவங்க சொல்றாங்க இல்லையா? அப்போ இருக்கிற கணக்கு ஒருத்தருக்கு இவ்வளவுதாமா அப்படின்னு சொல்றது தப்பு இல்லையே அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. அதை தாண்டி அந்த டீம்ல நிறைய பார்ஷாலிட்டி பார்க்கறாரு அப்படின்ற டிஸ்கஷனுமே டீட்டெயிலாக போயிட்டு ஒரு பாயிண்ட்ல அழ ஆரம்பிச்சுட்டு நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு வேண்டாம், நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்லாம் போயிட்டு இருந்தது. ஆனா இன்னொரு பக்கம் ஒடியில் சாப்பாடு செய்கிறது மட்டும்தான் கேம், கிச்சன்ல இருக்கிறது மட்டும்தான் கேம் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல மட்டும் இருக்கிறாரோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா அவர் எப்ப பார்த்தாலும் கிச்சன்ல நான் இது பண்றேன் அது பண்றேன் இது பண்றேன்றது மட்டும்தான் பேசுறாரு. மற்ற ஏரியால வந்து அந்த டாஸ்கை பத்தி இதை பத்தி பேசுறாரான்னு கேட்டீங்கன்னா பேசினார். ஆரியன் கூட பேசினார், என்ன நீ வந்து டீமுக்கு துரோகம் பண்ணிட்ட இதெல்லாம் பண்ணிட்டேன்னு பேசினாரு. ஆனா கரெக்டான இடத்துல இன்னும் கொஞ்சம் நல்லா எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தா நல்லா இருக்கும். ஏன்னா அவருடைய முழு முழு ஃபோக்கஸ் வந்து கிச்சன் சைடு மட்டுமே இருக்கு, கேம் சைடில் இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு பக்கம் ஃபீல் ஆகல. ஏன்னா எல்லா இடத்துலயும் கிச்சனை பத்தி தான் ஹைலைட் பண்ணி பேசுறாரு தவிர்த்து கேம்ல நான் என்ன பண்ணேன் அப்படின்றத ஹைலைட் பண்ணியிருந்தா இன்னும் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். பண்ணல. அடுத்து அனுமால் வெர்சஸ் ஆரியன். இது ஒரு சின்னதா ஆரம்பிச்ச பிரச்சனை. இவர் பேச அவங்க பேச இவர் பேச அவங்க பேசன்ற மாதிரி மாத்தி மாத்தி பேசி பேசி அது ஒரு பெரிய லெவலா போய் முடிஞ்சுது. அது ஏதோ மிடில் ஃபிங்கர் ஏதோ காமிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. பட் அதுல எனக்கு டீட்டெயிலா புரியல மக்களே. நானும் பல வாட்டி ரிப்பீட் மோட்ல போட்டேன், அது ஃபன்னா இருந்தது, சீரியஸா போய் முடிஞ்சிருக்கு. இதுதான். அடுத்து பனிப்புறால ஒரு எட்டு பேர் அந்த கல்லெல்லாம் எடுத்து வச்சிருந்தாங்களே, அந்த எட்டு பேர்ல இருந்து மூணு பேர் கேப்டன்சி டாஸ்க்கு செலக்ட் பண்றாங்க. யார் யாருன்னு பாத்தீங்கன்னா ஓட்டு வைஸ் ரீசன்ஸ் கொடுத்து செலக்ட் பண்றாங்க. ஷானவாஸ் ஷானவாஸ் அப்படி என்ன பண்ணிட்டாருன்னு தெரியல. ஐ மீன் அந்த கேம்ல நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணதால கொடுத்துருந்தாங்க. மற்றபடி நிறைய சொதப்பல்ஸுக்கையும் இந்த வீட்டில் பண்ணியிருக்காரு. அவருக்கு மெஜாரிட்டி ஆஃப் the ஓட்டு வந்திருக்கு. பின்னி அண்ட் அபிலாஷ் இந்த மூணு பேர்.
ஷானவாஸ், பின்னி அண்ட் அபிலாஷ். அவங்களுக்கு கேப்டன்சி டாஸ்க்குமே நடக்கப்பட்டது. என்ன டாஸ்க் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, கயிறு கட்டி அவங்களோட பொம்மையை தொங்க விட்டுருப்பாங்க. இன்னொரு பக்கம் ரோலிங் மாதிரி போயிட்டு இருக்கும். அந்த ஒரு ரோலிங் வீல்ல மூணு பேருமே மூணு கலர்ல நிக்க வச்சுட்டு அவங்க கீழே ஒரு ஸ்டிக்கை கொடுத்துருப்பாங்க. கண்ணை கட்டிட்டு அந்த ஸ்டிக்கை வச்சு அந்த மேல இருக்கிற பொம்மையை அடிச்சு கீழே விழணும். யாருடைய பொம்மை அடிச்சு கீழே, ஃபார் எக்ஸாம்பிள் பின்னி அடிச்சு அவங்களோட பொம்மை கீழே விழுதுன்னா பின்னி அடுத்த வாரம் கேப்டன். ஸோ யார் அடிச்சு யார் பொம்மை கீழே விழுதோ அவங்க தான் அடுத்த வாரத்தோட கேப்டன் அப்படின்றதான் டாஸ்க். இன்னொரு பக்கம் இந்த ரொட்டேட்டிங் வீல் ரொட்டேட் ஆயிட்டு இருக்கும். நீங்க உங்களோட பொம்மையை மட்டும் அடிக்க மாட்டீங்க, அடுத்தவனோட பொம்மையை கூட அடிப்பீங்க. அடிச்சு நீங்க அவனை ஜெயிக்க வச்சா கூட அவங்க கேப்டன் ஆயிட்டு போயிருவாங்க அப்படின்றது தான் இது ஒரு பாயிண்ட். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஷானவாஸ் அவரு அவருடைய பொம்மையை அடிச்சு, ஷானவாஸ் அடிச்சாரா இல்ல அபிலாஷ் அடிச்சாரான்னு தெரியல, பட் ஷானவாஸோட பொம்மை தான் ஃபர்ஸ்ட் கீழே விழுந்தது. அடுத்த வாரத்தோட கேப்டன் ஷானவாஸா மாறி இருக்காரு. அடுத்த வாரம் இன்னும் சூப்பரா இருக்க போது மக்களே. ஏன்னா நிறைய வந்து டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ், மாத்தி மாத்தி பேசுறது, இது எல்லாமே வந்து முழுக்க முழுக்க ஷானவாஸ் கிட்ட இருந்து பார்க்க முடியுது. ஸோ அடுத்த வாரம் கேப்டனா இருந்து என்னெல்லாம் பண்றாருன்றதை பார்ப்போம். அடுத்து ஜெயிலில் அந்த செவன் ஷேப் இருக்கிற ஜெயிலில் வந்து நாமினேட் பண்றதுக்கு அந்த ஒரு பதினோரு பேர் யாரெல்லாம் அந்த டாஸ்க்ல பனிப்புறா டாஸ்க்ல எலிமினேட் ஆனாங்களோ முதல் ரவுண்ட்ல அதுல இருந்து செலக்ட் பண்ணணும் அப்படின்றது தான் டாஸ்க். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கேப்டனுக்கு ஒரு பவர் இருந்தது. கேப்டன் யாராவது ஒருத்தரை செலக்ட் பண்ணி ஜெயிலில் அமுச்சு விட்டுறலாம் அப்படின்றதான் பவர். அதுல ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிட்டாருன்னா சரத், கேப்டனுக்கும் சரத்துக்கும் ஏகப்பட்ட விவாதங்கள் முரண்பாடுகள் இருக்குல்ல, சரத்தை போட்டு அந்த இடத்துல வச்சு செஞ்சுட்டாரு கேப்டனு. டைரக்ட் நாமினேஷனா ஜெயிலுக்கு அமிச்சிட்டார். மிச்சம் இருக்கிற எல்லாருமே மெஜாரிட்டி ஓட்டு போட்டு அதுல வந்து அனுமாலோட பிஹேவியர், அனுமால் பண்ற விஷயங்கள்லாம் இப்படி இருக்குன்றத அனுமாலுக்கு ஓட்டு போட்டு அனுமால் அமைச்சிட்டாங்க. அவங்களும் ஒரு பக்கம் எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிட்டாங்க. இதுக்கு நடுவுல நெவின் விசஸ் Bincy இவங்க ரெண்டு பேருக்கு ஒரு மிகப்பெரிய கிளாஷ். என்னன்னா Bincy வெளியே போயிட்டு வந்து அந்த டாஸ்க்கை ஒழுங்கா பண்ணல, நிறைய தூங்கிட்டு இருந்தாங்கன்ற மாதிரி நாமினேஷன் ரீசன்ஸ்ல வந்திருக்கும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து கரெக்டான பாயிண்ட்டை வச்சு பேசுறேன், நீ கரெக்டான பாயிண்ட்டை வச்சு பேசு, ஆக்ஷன் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்க, பாயிண்ட்டை வச்சு பேச கத்துக்குங்க நெவின்றத பின்சியோட கருத்தா இருக்கு. அதுக்கப்புறம் இவரு டென்ஷன் ஆகி நான் என் ட்ரெஸ்ஸு அந்த கொரியோகிராஃபர்ன்றதுக்காக ட்ரெஸ் எல்லாம் ஜெயிச்சார் இல்லையா, என்ன என் முன்னாடி இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் ஜெயிச்சுட்டு வந்து பேசு, அப்புறம் நான் பேசுறேன்னு இவரு பேச, இது ஒரு பாயிண்ட்டுக்கு மேல எடா போடா போடி போடா அப்படின்ற மாதிரி மாறி மாறி போயிட்டு உடனே பெஞ்சு சொல்றான், நான் உன் பேரை சொல்லி கூப்பிடுறேன், நெவீன்ன்ற பேரை சொல்லி கூப்பிடுறேன், நீ மரியாதை கொடுத்து பேசு, வாடா போடா இந்த மாதிரிலாம் பேசாதன்ற மாதிரி மாத்தி மாத்தி இவங்க ரெண்டு பேரும் அடிச்சு மாண்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல ஷாரிகா வந்து தடுக்க முயற்சி பண்றாங்க. நடுவுல ஷானவாஸ் இப்படி கேட்டை போட்டு உள்ள நோ என்ட்ரி நோ என்ட்ரி உள்ள வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தடுத்துட்டு இருந்தாரு. எப்பா அவங்களே அந்த ப்ராப்ளத்தை சமாளிக்க வராங்க, நீ ஏன் ஏன் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணாம லென்த்தா இழுத்துட்டு போக பாக்குற அப்படின்றது தான் எனக்கு தோணுச்சு. இதுல நெவீனும் ஷானவாசும் ஒரு கூட்டணி மாதிரி செயல்பட்ட மாதிரி எனக்கு தோணுச்சு. ஆனா பின்சியும் அந்த டாஸ்க் ஒழுங்கா பார்ட்டிசிபேட் பண்ணல. இதுல என்னோட கழுவு, நான் தூங்குறது என்னோட கழுவு, அதை நீங்க எடுத்துட்டு போய் சேரை தூக்கிட்டு போய் வைக்க வேண்டியது தானே, அதை நீ வைக்காது யாரோட விஷயம்ன்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த மூணு பேரை கம்பேர் பண்ணும்போது, அந்த நாலு பேர்ல கம்பேர் பண்ணும்போது ஜிசிலி மற்றும் சைத்தையா பயங்கரமா அந்த டாஸ்க்கை விளையாடினாங்க. நிறைய நேரம் முழிச்சிட்டு இருந்தாங்க. அதுல ஏடா கூடமா விளையாடினது ரெண்டு பேர் யாருன்னா ஷானவாஸ் மற்றும் Bincy தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அடுத்து அனீஷ் விசஸ் இவருங்க அந்த பனிப்புறால வந்து ஒரு டாஸ்க் கொடுத்துருந்தாங்க. அதுல குறிப்பா Bincy வந்து ஃபுட் ஐட்டம் கம்மியா இருக்கு, அதனால ஃபுட் ஐட்டம் எடுக்கலான்ற ஒரு ஐடியா நேற்று கொடுத்துருந்தாங்க இல்லையா அக்பர் கிட்ட. அவருக்கு ஜெயிச்சிருந்த அந்த பனிப்புறா ஜெயிச்ச லக்ஸுரி பாயிண்ட்ல பிக் பாஸும் வந்து அதை பாராட்டி இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்கன்ற ஒரு பாராட்டுகள் பின்சிக்குமே கொடுத்துட்டாங்க. ஆனா இப்ப இருக்கிற பனிப்புறா டாஸ்க்ல அக்பருக்கு பிடிச்ச ஃபுட் ஐட்டம்ஸ் இருக்கு, ட்ரெஸ் ஐட்டம்ஸ் இருக்கு. அதுல அக்பர் என்ன செலக்ட் பண்ணிக்கிறாருன்றது தான் பாயிண்ட். இருபது செகண்ட் கொடுக்க போறோம். அந்த இருபது செகண்ட்ல அவருக்கு கொடுக்கப்பட்ட பாயிண்ட் ஐநூறு பாயிண்ட். அந்த ஐநூறு பாயிண்ட்டுக்குள்ள எடுத்துட்டு வரணும்ன்றது, ஐநூறு பாயிண்டே எடுத்துட்டு வரலாம், அதுக்குள்ளேயே எடுத்துட்டு வரலாம், அதுக்கு மேல போகக்கூடாதுன்றது தான் டாஸ்க். அவர் உள்ள போயிட்டு என்ன பண்ணிட்டாரு, ஒரு ஆறு ஏழு ஒரு பத்து செகண்டுக்குள்ளேயே எடுத்துட்டு வெளியே வந்துட்டாரு. வெளியே வந்தவொடனே உள்ள போய் எடுத்துட்டு வானா நான் போலன்றதை அப்படி நின்றுட்டாரு. ஓவராலா பாயிண்ட்டை கணக்கு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைன்டி வருது. ஐநூறு பாயிண்ட் தான் அவர்கிட்ட இருக்கிறது, ஐநூறு. பட் அவர் எடுத்தது அறுநூத்தி தொண்ணூறு. ஓகே, இப்போ நூத்தி ஐம்பது நூத்தி தொண்ணூறு பாயிண்ட் எக்ஸீட் ஆயிடுச்சுல. உடனே அனீஷ் என்ன சொல்றாரு, ஐநூறு பாயிண்ட்டுக்கு தான் எடுக்கணும், நீ அறுநூத்தி தொண்ணூறுக்கு எடுத்துட்ட, இந்த டாஸ்க்ல நீ தோத்துட்ட, பிக் பாஸ் எந்த பொருளும் கொடுக்க மாட்டாருன்ற மாதிரி பேசினார் அனீஷ். உடனே அங்க ஒட்டுமொத்த ஹவுஸுமே கடுப்பாயிட்டு செம காண்டாயிட்டார் அக்பர். தூக்கி அந்த அந்த கிஃப்ட் கவரிங் போட்டு அதுல இருக்கு நேம்ஸ், அதை தூக்கி ஒரே அடி அனீஷ் மேல போட்டு செம காண்டில் அக்பர் வாக் அவுட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் பிக் பாஸ் என்ன சொல்லிட்டாரு, நீங்க டிசைட் பண்ணி நூத்தி ஐம்பது தொண்ணூறு பாயிண்ட் குறைச்சிருங்க, மிச்சம் ஐநூறு பாயிண்ட்டுக்கான பொருளை நான் கொடுத்துறேன்ற மாதிரி பிக் பாஸ் மனசு வைக்க அந்த பொருள் கிடைச்சது. இது ஒரு பக்கம் நடந்தது. அடுத்து ரெண்டு பேர் ஜெயிலுக்கு போனோம் இல்லையா, சரத்தும் அனுமாலும் ஜெயிலுக்கு அமிச்சிட்டு இங்க ஒரு பயங்கரமான சண்டை சீன் இதெல்லாமே நடக்குது. அதுல குறிப்பா ஒரு சபதமே எடுக்கிறாரு சரத்து, நான் இருக்கிற வரையும் அனிஷை என்னெல்லாம் வச்சு செய்ய போறேன்றதை பாரு, நான் இந்த குடிக்கிற ஐ மீன் ஜெயிலில் இருக்கிறவங்களுக்கு கஞ்சும் அதுக்கேற்ற மாதிரி ஊறுகாய் கொடுத்துருந்தாங்க, வீட்டோட சாப்பாடுகள் எதுவுமே கொடுக்க முடியாது, அந்த கஞ்சி மேல சத்தியமா சொல்றேன் அவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ற ஒரு சபதமும் எடுத்துட்டு, அதுக்கப்புறம் அனுமாலை பத்தி நிலப்பாடு இல்லை, சில விஷயங்கள் இப்படிலாம் பண்றாங்கன்ற கம்ப்ளைண்ட்டுமே அவர் வச்சிருந்தாரு. அதை வந்து ரெண்டு பேரும் சரத்தும் அனிஷ் சரத்தும் அனுமாலும் வந்து அனிஷுக்கு எதிராக கேள்விகள் கேட்டு, குறிப்பா அந்த பொண்ணுக்கு வெளியே ஒரு வாழ்க்கை இருக்கு, இந்த மாதிரிலாம் நீ கேட்கறதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறான செயல், அதெல்லாம் நீ யோசிச்சியா, நான் கண்டிப்பா கேட்பேன், மோகன்லால் வந்தாலும் நான் கண்டிப்பா சொல்லுவேன்ற மாதிரி பல விஷயங்கள் பேசிட்டு இருந்தாங்க. ஆர்டிஸ்ட் யா ஆர்டிஸ்ட்னா நான் யாருன்னு காமிக்கிறேன், எங்களுக்கு எவ்வளவு விஷயங்கள் நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு இதெல்லாம் வந்திருக்கோம் அப்படின்றதையும் நான் ப்ரூவ் பண்றேன்ற மாதிரி பேசிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் பிக் பாஸ் நீங்க பேசுவா பேசுறீங்க, நான் வைக்கிறேன்னா உங்களுக்கு ஆப்புன்ற மாதிரி அவங்களுக்கு சப்பாத்தி மாவை கொடுத்துட்டு சப்பாத்தி மாவை உருட்டுடுங்கடான்ற மாதிரி டாஸ்க்கை கொடுத்துட்டாரு ஜெயிலில் இருக்கவங்க. அவங்களும் ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் சப்பாத்தி செஞ்சு அமுச்சிட்டாங்க. திரும்ப என்ன பண்ணிட்டாங்க, அமுச்சிட்டு என்ன பண்ணிட்டாங்க, இவங்க ஒரு பிராங்க் பண்றேன்ற பேர்ல அனீஷை போய் வெறுப்பேத்துற மாதிரி பாத்ரூம் போறேன்ற பேர்ல சொல்லிட்டு கிச்சன் ஏரியால போய் ஒளிஞ்சிக்கிறது, கார்டன் ஏரியால போய் ஒளிஞ்சிக்கிட்டு அவரை தேட விடுறதுன்ற சம்பவங்கள்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்ப வேற very very dirty game, cheap game, நீங்க மோசமான கேம் விளையாடுறீங்கன்ற மாதிரி அனீஷ் வச்சு செஞ்சுட்டு இருந்தாரு. பிக் பாஸ் அதை பார்த்துட்டு என்ன பண்றாரு, நீங்க கேமா விளையாடுறீங்க, நான் இன்னொரு கேம் விளையாடவா அப்படின்றத தூங்க போனாங்க ரெண்டு பேருமே. எப்படி கரெக்டா அந்த டாஸ்க்லாம் முடிச்சுட்டு கண்ணை மூடுற அளவுக்கு போனவுடனே அடுத்த டாஸ்க் லெட்டர் வருது. உள்ள போயிட்டு படிச்சு பார்த்தா ரெண்டாவது சப்பாத்தி நீங்க செய்யணும், பத்து ப பதிமூணு ரவுண்டு ஷேப்பும் பன்னெண்டு ஸ்கொயர் ஷேப், ஆக மொத்தத்தில் இருபத்தொம்போது சப்பாத்தி இருபத்தஞ்சு சப்பாத்தி உருட்டி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி டாஸ்க்கை கொடுத்து நீ எபிசோட முடிச்சிருந்தாங்க. மிச்ச சப்பாத்தி அவங்க உருட்டினாங்களா இல்லை படுத்து தூங்குனாங்களான்றதை மோகன்லால் சார் எபிசோட்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. Bye guys.